செவ்வாய்க்கிழமை வேகம், மூர்க்க குணம், கோபம் இதெல்லாம் ஜாஸ்தி வரும். ரெண்டாவது, ஒரு விஷயத்தை எடுத்தால் ஜெயிச்சே ஆகணும்னு ஒரு ஒரு அது தோல்வியானாலும் பரவாயில்ல, ஓ லாஸ் ஆனாலும் பரவாயில்ல, லாஸ் ஆனாலும் இந்த விஷயத்தை வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்ற ஒரு கொள்கை பிடிப்பு இருக்கும்ல, அது இருக்கும். செவ்வாய் பிறக்கும் பொழுது ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு மாதிரி மாறி இருக்கும். ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு மாதிரி மாறி இருக்கும். எப்பவுமே கலரை எப்படி கண்டுபிடிக்கணும்னா, உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய கலர் அப்படின்னா எப்படி கண்டுபிடிக்கணும்னா, இப்ப சொன்னாங்களே அதிகண்ட யோகம். யாரு அதிகண்டம்? அதிகண்டம் யாரு? இப்போ இவங்களுக்குலாம் ஒயிட் ஷூட் ஆகும். ராசியை வச்சு சொல்லல, புரியுதுங்களா? யோகத்தை வச்சு தான் சொல்ல முடியும். யோகம் என்ன, அதிகண்ட யோகத்துல ஒயிட் செட் ஆகும். சரி, ஒயிட் செட் ஆகுதுன்னா அதிகண்டத்துக்கு அவயோகி யாரு? புதன். பச்சை செட் ஆகுது. அதிகண்டத்துக்கு பச்சை செட் ஆகுது. இதை தான் நீங்க கணக்குல எடுக்கணும். இதுதான் முக்கியமான சப்ஜெக்ட். ஏன்னா நம்ம எடுக்கிற கிளாஸை முழுக்க முழுக்க ராகு பத்தி மட்டும்தான் எடுக்கிறோம். மீன ராசியில உத்திரட்டாதி நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் இருக்குதுல்ல. இந்த ரேவதி நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம் சனியோடைய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் குருவோடைய நட்சத்திரம். இதுல யாருக்குன்னா இந்த சனியோ குருவோ புதனோ யோகியா இருந்திருந்தாருன்னு நீங்க இந்த காலகட்டத்தில் இந்த ராகு அது மேல பயணிக்கிறார்ல, பெரிய யோகத்தை கொடுத்துருவார். புரியுதுங்களா? எல்லாருக்குமே குணங்கள் இருக்கும்ல. இப்போ மீனராசி நூறு பேர் இருக்கிறீங்கன்னா நூறு பேருக்கும் ஒரே மாதிரி குணம் இருக்காது. இங்க இருக்கிற ஐம்பது பேர்னா ஐம்பது பேருக்கும் ஒரே மாதிரி குணம் இருக்காது. இப்போ கும்பராசி முப்பது பேர் இருக்கிறீங்கன்னா முப்பது பேருக்கும் ஒரே மாதிரி குணம் இருக்காது. இந்த குணம் எதன் அடிப்படையில் இயங்குதுன்னா, நீங்க பிறந்த கிழமை என்று. நீங்க என்ன கிழமை, நீங்க என்ன கிழமை பிறந்த? நீங்க என்ன கிழமை பிறந்தீங்க? ஞாயிற்றுக்கிழமை. நீங்க திங்கள், செவ்வாய், சனி. அப்ப மூணு பேர் இருந்துருங்களேன். சென்டர் இருங்க, நீங்க இருங்க. நீங்க என்ன கிழமை பிறந்தீங்க? இப்போ இவர் வந்து திங்கக்கிழமை பிறந்திருக்காரு, செவ்வாய்க்கிழமை பிறந்திருக்காரு, சனிக்கிழமை பிறந்திருக்காரு. ஒருத்தவங்களோட கேரக்டரை நீங்க எப்படி தெரிஞ்சுப்பீங்க?
சாத்வீகமா இருப்பாரு சார் திங்கட்கிழமை.
திங்கக்கிழமை வந்து குழப்பவாதிமா, ஆஃப் மைண்டு, நம்புவாரு நம்ப மாட்டாரு, சலன புத்தி அதிகம், குழப்பவாதி. ஒரு விஷயத்த ஒரு விஷயத்த செய்யலான்னு தோணும், அப்புறம் செய்ய வேணாம்னு தோணும், சந்தேக புத்தி அதிகமாக இருக்கும், எல்லாத்துலேயுமே ஸ்பீடு இருக்கும். அவருடைய ராசி வந்து முதல் இரண்டு பாதங்களில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தில் அவர் பிறந்திருந்தாருன்னா வேகமாக இருப்பார். ஹையஸ்ட் டிகிரியாக இருந்தால் ஸ்லோவாக இருப்பார். ஆர்வ கோளாறுன்னு சொல்லலாம் திங்கக்கிழமைனா. திங்கக்கிழமையுடைய பலன் அது, சரிங்களா? இப்போ இவர் திங்கக்கிழமை பிறந்திருக்காரு. இவருடைய குணம் எப்படி இருக்கும்னா, இவர் எல்லாத்துலேயுமே கலந்தவர். எல்லாத்துலேயுமே. இப்போ தண்ணி இருக்குல்ல, தண்ணி சொப்பில் ஊற்றினா ஆகும்?
குவார்டர் கேனில் ஊற்றுனா ஏரியில் விட்டா அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி தன் வடிவத்தை என்ன பண்ணிக்குவான்? யார் கூட பழகுனாலும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மாறிடுவார். இவர்கிட்ட போயிட்டு ஒருத்தவன் இவருக்கு எனக்கு செட் ஆகலன்னு சொன்னானா அவன் உலகத்துல யார் கூட பழக்கத்துக்கும் செட் ஆக மாட்டான்.
இது நானே ரொம்ப தடவை எல்லார்ட்டையும் சொல்லுவேன்.
அப்படியா?
நிறைய பேர்ட்ட சொல்லியிருக்கேன்.
சூப்பர்.
என்கிட்டயே ஃப்ரெண்டா இருக்கவங்க என்னையும் போனா ஃப்ரெண்டா இருக்க மாட்டேன்.
ஏன்னா நீங்க எல்லாரும் கூடயும் ஒத்து போற ஒரு நபரா இருப்பீங்க. ஏன்னா ஒரு எலாஸ்டிக் இழுத்து போடுற அந்த இது இருக்குல்ல, இந்த ட்ராக்ஸ், அது எந்த சைஸில் இருக்கிறவங்களுக்கு போட்டாலும் செட் ஆகும். அதுவே செட் ஆகலும் தூக்கி போட்டால் அவனுக்கு என்ன செட் ஆகும்?
செட் ஆகாது.
ஒல்லியாகிறவங்களுக்கும் செட் ஆகும், குண்டாகிறவங்களுக்கும் என்ன ஆகும்?
செட் ஆகாது.
செட் ஆகும். அதுவே செட் ஆகலாம் அவன் தூக்கி போட்டான் என்ன ஆகும்
செட் ஆகாது.
அவனுக்கு? அவன் ட்ரெஸ்ஸே கிடையாது, அவ்வளோதான். அதோட ஏன் சொல்றேன் தெரியுமா? இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும், சின்ன சின்ன விஷயம். திங்கட்கிழமை பிறந்த ஒருவர் அனைவரிடமும் ஒத்து போவார், அனைவரிடமும். ஆனா டக்குன்னு அவருக்கு ஒரு ஒரு விஷயம் நம்பலாமா வேணாமான்னு ஒரு டவுட் வந்துடும் சில விஷயங்கள்ல. அவரு அவருடைய சந்திரன் வளர்ப்பிறையில பிறந்ததா தேய்பிறையில பிறந்ததா அப்படின்னு பார்த்தா அதை கண்டுபிடிச்சிடலாம். அப்படின்னு நீங்க உட்காருங்க. இதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்ககிட்ட இருக்கிற ப்ளஸ் மைனஸ்லாம் தெரியணும். செவ்வாய்க்கிழமை வேகம், மூர்க்க குணம், கோபம் இதெல்லாம் ஜாஸ்தி வரும். ரெண்டாவது, ஒரு விஷயத்தை எடுத்தால் ஜெயிச்சே ஆகணும்னு ஒரு ஒரு அது தோல்வியானாலும் பரவாயில்ல, ஓ லாஸ் ஆனாலும் பரவாயில்ல, லாஸ் ஆனாலும் இந்த விஷயத்தை வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்ற ஒரு கொள்கை பிடிப்பு இருக்கும்ல, அது இருக்கும் செவ்வாய்க்கிழமைக்கு. இருக்குதா? இல்லை இப்படி ஆட்டினா இப்படி புரியலையே, கோபம் வருமா? அடிப்பீங்களான்னு கேட்டேன் யாருன்னா வீட்டில்.
அடிக்க மாட்டேன்.
ஆ
திட்டுவேன்.
திட்டுவீங்க. படிக்கிற வயசுல
கோவம் வரும், கோவம்.
செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்கள் ஈஸியாக ஏமாந்து போயிடுவாங்க. எமோஷ்னலாக பாசமாக பேசி சூப்பராக ட்ராவல் ஆகுனா ஈஸியாக ஏமாற்றலாம். இது ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் போய் செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்களை ஏமாத்துறதுக்கு இல்லை, நீங்கள் செவ்வாய்க்கிழமை பிறந்திருந்தா யாருடையும் ஏமாந்துடக்கூடாதுன்றதுக்காக சொல்கிறேன். என் நண்பர் ஒருத்தர் இருக்கிறாரு, செவ்வாய்க்கிழமை குமார் சார்னு ஒருத்தர் இருக்கிறாரு, என் நண்பர் ஒருத்தர். ஈஸியாக ஏமாந்துருவாங்க. செவ்வாய்க்கு ஏன் ஏமாற்றேன்னா, எங்கள் குமார் சார் ஏன் ஏமாறுவார்னா, அவர் பிறந்தது செவ்வாய்க்கிழமை. அவருடைய டேட் ஆஃப் பர்த் பார்த்தீங்கன்னா பதினெட்டு ஒம்பது. அதனால சொல்கிறேன், செவ்வாய்க்கிழமைன்னா என்ன பண்ணணும்? நீங்கள் லூஸ் ஸ்டாக் பண்ணக்கூடாது. என்ன பண்ண போறீங்க, என்ன பண்ணிருக்கிறீங்க, என்ன எல்லாத்தையும் எடுத்த உடனே லடலடலடன்னு உளரக்கூடாது. ஈஸியாக ஏமாந்து உளருவீங்களா? உளர மாட்டீங்களா? உளராத வரைக்கும் நல்லது, சைலண்ட்டாக இருந்தால் நல்லது. ஏன்னா வயது இதோ நாற்பத்தஞ்சு வயசு, சைலண்ட்டாக அனுபவம் அனுபவம். உளர்னீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? மாட்டிப்பீங்க. அப்போ செவ்வாய்க்கிழமை பிறந்த ஒரு மனிதன் வேகமாக இருப்பார், கோபமாக இருப்பார், லட்சியத்தை ஜெயிப்பாரு. கட்டி கூட இருக்கிறவங்க கிட்ட என்ன பண்ணிடுவாரு, எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணி ஏமாந்துருவார். அப்போ நம்ம செவ்வாய்க்கிழமை பிறந்தோம்னா என்ன பண்ணோம், எந்த விஷயத்தையும் என்ன பண்ணக்கூடாது, ஷேர் பண்ண. திங்கக்கிழமை பிறந்தா, இப்போ செவ்வாய்க்கிழமை பிறந்தா ஷேர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு திங்கக்கிழமை பிறந்தா என்ன பண்ணோம், ஒரு முடிவு எடுத்தால் செய்யணும். இல்லைன்னா யாருன்னா சப்ஜெக்ஷன் கேட்டுருக்கும். நீங்கள் சொந்தமாக எடுத்தால் குழப்பமா இருக்குன்னா இன்னொரு ஆள் என்ன பண்ண, கவுன்சிலிங் வச்சுக்கணும். சனிக்கிழமை சனிக்கிழமை பிறந்தா நம்ம பலன்? சரி சார், ஸ்லோ மந்த்லாம் கரெக்டு தான். மெயின் மெயினான விஷயம் ஏமாற்றத்தை மட்டுமே சந்திப்பான் சனிக்கிழமை பிறந்தவர். சனினா என்ன? அனுபவம். அனுபவம் எங்கே கிடைக்கும்?
ஏமாந்ததே கிடையாது.
ஏமாந்தது தான் கிடைக்கும். அப்போ சனிக்கிழமை பிறந்தவங்க ஏமாறுவாங்களா ஏமாற மாட்டாங்களா? ஏமாறுவாங்க, அதிகமாக ஏமாறுவாங்க. அனுபவம் ஜாஸ்தியாக இருக்கும். அவங்களுடைய கைடன்ஸை நீங்கள் கேட்டீங்கன்னா நீங்கள் தப்பிப்பீங்க. ஆனால் என்றைக்குமே அவங்க தப்பிக்க மாட்டாங்க. என்னைக்குமே ஒருத்தவங்களை பார்த்தாலே நம்பலாமா வேணாமா பழகலாமான்ற ஒரு கேள்விக்குறிக்கு எடுத்துன்னு வந்து விட்டுரும் அந்த சனிக்கிழமை. இப்போ சனிக்கிழமையில பிறந்துக்கிறார் ஒருத்தர்னா அவர் வாழ்க்கையில போய் உங்களுக்கு யாருன்னா பெருசாக உதவி செஞ்சுக்கிறாங்க கேட்டாங்க, யாரும் இருக்க மாட்டாங்க. அவரே தடுக்கி விழுந்து அவரே ஓடி அவரே எடுத்து அவரே செஞ்சு அவரே. ஏன்னா சனியை யார்கிட்ட வச்சுப்பா? புரியுதுங்களா? உங்களுக்கு யாருன்னா பெருசாக உதவி செய்கிறாங்களா?
என்கிட்ட இருந்து வாங்கி போறதா போதும்.
அது கஷ்டம்தான். இப்போ சனிக்கிழமைன்னா நல்லா புரிஞ்சுக்கங்க, ஏமாற்றத்தை மட்டுமே சந்தித்தால் தான் அவருக்கு அனுபவம் கிடைக்குன்றதுக்காக தான் இறைவன் அந்த கிழமையில அன்னைக்கு பிறக்க வைக்கிறாரு. புரியுதுங்களா? அப்போ பல துறையில ஏமாற்றம் அடைஞ்சிருவாங்க. லாஸ்ட்டாக மிஞ்சி போகிறது ஞானம் தான் கொஞ்சோண்டு இருக்கும். என்ன இருக்கும்? கொஞ்சம் ஞானம் மட்டும் கொஞ்சம் இருக்கும். அதை மட்டும் வச்சு என்ன பண்ணலாம், அடுத்த கட்டத்துக்கு முன்னேறிக்கலாம். வேழன் கௌரவம் ஜாஸ்திமா, கோபம் ஜாஸ்தி, வீட்டில் இருக்கிற பிரச்சனையை வெளியே பேசக்கூடாதுன்னு நினைப்பாங்க, சமுதாயத்தில் நல்லா இருக்கிற மாதிரி காட்டிக்கணும்னு நினைப்பாங்க. புரியுதுங்களா? உள்ளுக்குள்ள வீட்டில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, கஞ்சி குடிச்சிருப்பாங்க. இப்போ தான் ஏன் மொய்தியில் பிரியாணி சாப்பிட்டேன்னு சொல்லுவாங்க. அம்மா இது ஏன் சொல்கிறேன்னா இதில் பலனில் இணைக்கிறதுக்காக. இது பலனாவே கேட்டீங்க. வெள்ளிக்கிழமை உடம்பு உடங்காதுமா. அம்மா வெள்ளிக்கிழமை அப்படியே கார் ரெண்டு மணி நேரம் வண்டி ஆடினே இருக்கும், ஏசி போட்டுன்னு. ஒரு மணி ம கொஞ்சம் மூவ் பண்ணினா மரம் இருக்கும், ஆஃப் பண்ணிட்டு கிளாஸ் இறக்கி விடலாம்.
ஆமாய்யா,
புதன்கிழமை பிறந்தவம்மா, புதன்கிழமை பிறந்தவங்கிட்ட உஷாராக இருக்கணும். நல்லா தெரிஞ்சுக்கங்க. இரட்டைத்தன்மை உடையது புதன்னா நாக்கு கூட புதன் தான். இப்படி பேசுவான், டக்குன்னு நான் இன்னொரு விஷயம் மாற்றி பேசுவான். புதன்கிழமைன்னா அது இரட்டைத்தன்மை உடையது. புதன் என்றாலே டபுள் கேமு.
கரெக்டாக கணக்கச்சிதமாக யார்கிட்ட என்ன வேலை முடியுமோ முடிச்சுட்டு அங்கேருந்து அப்படியே யூஸ் பண்ணி தூக்கி கிடச்சுன்னா அந்த இன்னொரு இடத்துக்கு போய் அந்த வேலையை முடிச்சுக்கும். புரியுதுங்களா? புதன்கிழமை பழகுறோம், எல்லாருக்கூடையும் பழகுவோம். எல்லார்கிட்டையும் யார் யார்கிட்ட என்னென்ன ஆதாயமோ அங்கங்கங்க அப்படியே இந்த குருவி கொத்துற மாதிரி கொத்தின்னு போயின்னே இருக்கும். புதன்கிழமை சூப்பராக பண்ணும். ஞாயிற்றுக்கிழமை தான்ற கர்வம், தான் என்ற அகம்பாவம்லாம் இருக்கும். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அதெல்லாம் காணாது போயிடும். அதுவும் இளம் வயசுல ஜாஸ்தியாக வேலை செய்யும். இளம் வயசுல
பையன் பயங்கரமா இருக்கு.
அதான் இளம் வயசு ஜாஸ்தியாக வேலை செய்யும். ஒரு காலகட்டத்துக்கு மேலே அது காணாது போயிடும். ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்களாம் அரசியல் இதில் அனுபவம் ஜாஸ்தியாக இருக்கும். தேஜஸ் நல்லா இருப்பாங்க. நல்லா நல்லா பார்க்கறதுக்கு நல்லா நல்லா ஒரு இதுவாக இருப்பாங்க. ஒரு ஒரு அவங்கள பார்த்தாலே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்கும்.
அத்தனை பேரும் சூப்பர் பையன்னுவாங்க. எங்க எங்க வீட்டுல மட்டும் அடங்கவே மாட்டான்.
தலைகணம் முடிச்சவன் அடங்க மாட்டேன். தான் ஞாயிற்றுக்கிழமை தான் என்ற ஆணவம் ஜாஸ்தியாக இருக்கும். வேலை செய்யும். அது அது உண்மை. அதை பார்த்துக்கங்க. இப்போ உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கேன்னா, மே பதினெட்டாம் தேதி வரைக்கும் என்ன பண்ணக்கூடாது, வெளியே உணவு அருந்தக்கூடாது. சரிங்களா? உங்கள் உடலுக்கு சம்மந்த ஒத்துக்காத பொருட்களை கண்டிப்பாக உணவோட சேர்த்துக்கூடாது. கத்திரிக்காய் கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. சந்திரன் ராகு சனி ராகுலாம் சேர்ந்தா கத்திரிக்காய் சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உடலில் உபாதைகளை ஏற்படுத்தும் மே பதினெட்டு வரைக்கும். சரிங்களா?
மீனராசிக்கு வந்து என்ன நம்பர் ஒத்து போகும் சார்? என்ன நம்பர் ஒத்து போகும்? என்ன கலர் வரும்?
ஆ இப்போ அப்படி சொல்ல முடியாது. ஏன் கேட்டிங்கன்னா, மீன ராசியில் இங்கே இருக்கிறவங்க எழுபதுல பிறந்தவங்க, எண்பதுல பிறந்தவங்க, தொண்ணூறுல பிறந்தவங்க இருக்கீங்க. இப்போ அந்த நீங்கள் பிறக்கும் பொழுது ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு மாதிரி மாறி இருக்கும். ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு மாதிரி மாறி இருக்கும். எப்பவுமே கலரை எப்படி கண்டுபிடிக்கணும்னா, உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய கலர் அப்படின்னா எப்படி கண்டுபிடிக்கணும்னா, இப்போ சொன்னாங்களே அதிகண்ட யோகம். யாரு அதிகண்டம்? அதிகண்டம் யாரு? இப்போ இவங்களுக்குலாம் ஒயிட் ஷூட் ஆகும். ராசியை வச்சு சொல்லல, புரியுதுங்களா? யோகத்தை வச்சு தான் சொல்ல முடியும். யோகம் என்ன, அதிகண்ட யோகத்துல ஒயிட் செட் ஆகும். சரி, ஒயிட் செட் ஆகுதுன்னா அதிகண்டத்துக்கு அவயோகி யாரு? புதன். பச்சை செட் ஆகுது. அதிகண்டத்துக்கு பச்சை செட் ஆகுது. இதை தான் நீங்க கணக்குல எடுத்துக்கணும். இரண்டாவது ஸ்டெப் இன்னொன்னு சொல்லித்தரேன். இன்னொன்னு எப்படின்னா, உங்களுடைய ராசி கட்டம் வரைஞ்சிக்கங்க. உங்களுடைய ராசி கட்டம் ஃபுல்லா தெரியுமா? தெரியறவங்க வரைஞ்சிக்கங்க, தெரியலன்னா அதை பார்த்துக்குங்க.
ஐயா, இந்த கிரகத்துக்கும் பல்லுக்கும் ஒரு தீர்வு சொல்லுங்க.
கிரகத்துக்கும் ராகுனா சொத்த பல்லுமா? சொத்த பல்லு இருக்குதுன்னா ராகுவோடைய குணம் ஒருத்தர் இருக்குதுன்னு அர்த்தம். ஒருத்தருக்கு சொத்த பல்லு இருக்குதுன்னா அவருக்கு ராகுவோடைய குணங்கள் இருக்கு அப்படின்னு நீங்க கணக்கில் வச்சுக்கணும்.
சொத்தக்குள்ள எடுத்து அதை மாற்றணும் முடியாது.
ஆ
குணத்தை மாற்றணும் அப்படின்னு
சரி, ஆ பார்த்துட்டேன், நான் பார்த்துட்டேன். ஆ மாற்றணும்.
அந்த குணத்தை மாத்திக்கணும்.
ராகுவோடைய குணத்தை மாற்றத்துக்கு தான் இப்போ நம்ம பேசினுக்கிறோம். மாசத்துல ஒரு நாள் மௌன விரதம், நான்வெஜ்ஜை டோட்டலாக அவாய்ட் பண்ணணும், டோட்டலாக நான்வெஜ்ஜை விடணும். வெண்பூசணி வந்து ஏன் சாப்பிட சொல்கிறேன்னா, உணவில் வந்து விஷத்தன்மையை முறிக்கக்கூடிய குணமுடையது வெண்பூசணி சாப்பிடணும். மனித உடல் மிருக தலை உள்ள தெய்வத்தை வணங்கும் பொழுது ஒன்றும் இல்லை, ஒரு ரெண்டு மூணு பேர் எனக்கு இருக்காங்க. மாடம்பாக்கம் சரபேஸ்வரர் பூஜைக்கு யாருன்னா கலந்துருக்கீங்களா? எங்கேருந்து சார் வரீங்க நீங்கள்? எப்போ எந்த பீரியட்ல இல்லை நீங்கள் கண்டினியூவாக கலந்துக்கிறீங்களா இல்லை எப்போனா ஒரு வாட்டி வருவீங்களா? எப்போனா ஒரு வாட்டி வருவீங்க. ஆமாம், ஏன்னா மாடம்பாக்கத்தில் சரபேஸ்வரர் ஞாயிற்றுக்கிழமையில ராகு காலத்தில் நடக்கிறதுல கலந்துருக்கீங்களா? முழுக்க முழுக்க ராகுவோடைய குணத்தை அப்படியே கொடுத்து பொறுத்தும். ஏன்னா அங்க இருக்கக்கூடிய சரபேஸ்வரருக்கு கோரப்பல் இரண்ய வதம் செய்ததோடைய அந்த அம்சத்தை வந்து அங்க உருவமா வச்சிருப்பாங்க, உருவமா வச்சிருப்பாங்க. அந்த சரபேஸ்வரர் என்ன பண்றாருன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ராகுவோடைய தாக்கத்தை அப்படியே குறைச்சிடறாரு. அதனால தான் கண்டினியூஸாக சில பேர் அனுப்புவாங்க, அனுப்புவோம். சில பேர் ரொம்ப ரேராக தான் அனுப்புவாங்க, சரியான மாற்றத்தை கொடுக்கும்.
சிவன் கோயில்ல சரபேஸ்வரர் ஞாயிற்றுக்கிழமை ஆறு மணிக்கு பண்றாங்க சார். அது எல்லாருமே போய் கலந்துக்கலாமா சார்?
அதம்மா உங்களுக்கு வந்து வழிபாடு வேறு, parigaram வேறு. நீங்கள் ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, சாமி கும்பிட்றீங்கன்னா அதுக்கு வந்து ஒரு ஜோதிடர்கிட்ட போயிட்டு நான் இந்த ராசி இந்த நட்சத்திரம் இந்த கோயிலுக்கு போகலாமான்னு கேட்காதீங்க. இறை வழிபாடு செய்வதற்கு இந்த மாதிரி ராசி நட்சத்திரம்லாம் அவசியம் இல்லை. நீங்கள் ஒரு கோயிலில் போய் உழவார பணி செய்ய போகிறீங்க, தொண்டு செய்ய போகிறீங்க, வழிபாடு செய்ய போகிறீங்கன்னா அது நீங்கள் எங்கே வேணாலும் போகலாம். ஆனால் உங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வுன்னு வருது இல்லையா, அப்போ மட்டும்தான் நம்ம கோயிலை செலக்ட் பண்ணுறோம். இப்போது நான் வந்து உங்களுக்கு ஒரு கோயில் சொல்கிறேன், அது உங்கள் பிரச்சனைக்குரிய கோயில், அவ்வளோதான். ஆனால் அதை தாண்டி இந்த கோயிலுக்கு மட்டும்தான் நீங்கள் போகணும், லைஃப்பில் வேறு எங்கேயுமே கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு கிடையாது.
இல்லை சார், எங்க வீட்டுக்காரர் போயிட்டு இருக்காரு சார் மூணு வருஷம்.
எங்கே
வன்னிமேட்ல இருக்க சிவன் கோயில்ல சரபேஸ்வரருக்கு.
எங்கம்மா இருக்கு வன்னிவேடு?
வாலாஜா சார்.
காஞ்சிபுரம் வாலாஜாவா?
இல்லை சார்.
ஆமாம், அந்த ராணிப்பேட்டை டோல்கேட் இருக்கு.
ஆ ஆமாம் சார், அங்கே இருக்குங்க சார்.
ஆமாம்,
அந்த கோவில் கட்டிட்டு இருக்காங்க, இன்னும் முழுமை அடையல.
சார், நீங்க சொன்ன மாதிரி வடமேற்குல குளம் இருக்கு.
இப்போ ஒன்றும் இல்லைம்மா, அந்த கோயில் ஐயர் இருக்கார்ல, அந்த அந்த கோயிலில் நம்ம சொல்கிற மாதிரி ஒரு ஐயரை பணி நிமர்த்தினாங்கன்னா உடனே அந்த கோயில் கும்பாபிஷேகம் ஆகிடும். ஆனால் அது நம்ம பண்ண முடியாதுல்ல. சரி, இப்போ ராகுவோடைய குணத்தை குறைக்க வேண்டும். ஏன் குறைக்கணும்? இப்போ நான் கேட்குறேன், ஏன் குறைக்கணும்? ராகு வந்து அவரும் அது கிரகம் தானே, ஏன் குறைக்கணும்னா அவர் நல்லது செய்ய மாட்டார், அபிலாசையை உண்டு பண்ணி நம்மளை மாட்ட வச்சிருவாரு. அதனால தான் அவர் குணத்தை குறைக்க சொல்கிறோம். இல்லைன்னா நம்ம குண குருவோடைய குணத்தை குறைங்க சொல்லல, சனியோடைய குணத்தை குறைங்க சொல்லல, ராகுவோடைய குணத்தை ஏன் குறைக்கணும்னா அவர் அபிலாசையை உண்டு பண்ணிக்கிட்டே இருப்பார். எதனா ஒரு விஷயத்துல லைஃப் மாறிடும் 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 மாறிடும், பணத்தை ஒருத்தன் தொடர்ந்து ஏமாந்துட்டே இருக்கான்னா அவன் ராகுவோடைய காரத்தை, பல்லு சொத்தையா இருந்தாலும் ராகுவோடைய காரத்தை. சரிங்களா? இப்போ தர்பீஸ் சாப்பிட்றீங்களா? ஆனால் தர்பீஸ் சாப்பிட்ருக்கீங்களா? சாப்பிட்றீங்களா? தர்பீஸில் என்ன என்ன சேர்க்குறாங்க? அந்த சீக்கிரமாக அந்த காய் உற்பத்தி ஆகிறதுக்கு என்ன சேர்க்குறாங்க? இன்ஜெக்ஷன் பண்ணுறாங்களா ஒரு ஒரு தர்பீஸுக்கும்?
மருந்து போட்டு.
இப்போ மருந்து போடுறாங்க. இப்போ அவருக்கு என்ன குணம் இருக்கும்? ஏன்
சீக்கிரமா
சீக்கிரமாக பெருசாக என்னங்க, சீக்கிரமாக என்ன பண்ணிடணும், பெருசாக இன்னும். இப்போ பல பேர் அந்த தர்பூசணி வாங்கி சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு பாதிக்குமா பாதிக்காதா? பாதிக்கும். ஆனால் அவங்களுக்கு அந்த பாதிப்பு தர்பூசணி சாப்பிட்டதுனால தான்ன்றது அவங்களுக்கு தெரியாது. ரோட்டில் போகும்போது ஒரு பீஸ் வாங்கி சாப்பிட்டோம், அவ்வளோதானே. அப்போ இந்த தர்பீஸ் போட்டவருக்கு நல்லது நடக்குமா? இப்போ அவரு என்ன பண்ணணும்? அப்படி கிடையாதுமா, அது வந்து மருந்து போட்டால் தான் வேகமாக வளரும், வேற வழியிலே போட்டு தான் ஆகணும். அப்போ கோரப்பல் உள்ள தெய்வங்கள் கிட்ட அவர் போய் வழிபாடு செய்யக்கூடாது. அவர் என்ன பண்ண, போய் சர்வீஸ் பண்ணணும். புரியுதா? டிஃப்ரெண்ட் புரியுதா? பெரிய மாற்றம் நடக்கும். இந்த ரசாயன உரத்தை கொண்டு விவசாயம் செய்யக்கூடிய விவசாயிகள் யாராக இருந்தாலும், அது பயிரா இருக்கலாம், கரும்பா இருக்கலாம், தர்பீஸா இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம், அவங்க என்ன பண்ணணும்? நீங்களாம் விவசாயிகள் யாருன்னா இருக்கீங்க, ரசாயனம் கெமிக்கல் இண்டஸ்ட்ரியில் யாருன்னா ஒர்க் பண்றீங்கன்னா, கோரப்பல் உடைய கோவில் கட்டுவதற்கோ திருப்பணி செய்வதற்கோ இல்லை அந்த கோரப்பல் கோவிலில் இருக்கக்கூடிய அர்ச்சகர் இருக்கார்ல அவருக்கோ நீங்கள் ஏதாவது உதவி செஞ்சீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கும் ராகுவோடைய தாக்கம் குறையும். புரியுதுங்களா? வழிபாடு யார் செய்யணும், சேவை யார் செய்யணும் நல்லா புரிஞ்சுக்கங்க. வழிபாடு செய்யறதுக்கும் சேவை செய்யறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. புரியுதுங்களா? இப்போ நம்ம என்ன சொல்லிட்டு இருந்தோம், உங்களுடைய ஜாதகத்துல கலர் கேட்டீங்களே, கலர் எப்படி எடுக்கணும் அப்படின்னா, அப்படி இல்லை, யோகம்னு ஒன்று இருக்குமா, நல்லா கேட்டுங்க. யோகம், இதுல யோகி, யோகி அவயோகி அப்படின்னு எடுத்துக்கணும். பெட்ரோல் பங்க்ல யாருனா வேலை செய்கிறவங்க இருக்கீங்களா? இல்லை இல்லை, விவசாயத்துறை விவசாயத்துறையா நீங்களாம் வந்து கண்டிப்பாக சர்வீஸ் செய்யணும், வழிபடக்கூடாது. ஏன்னா விவ உரம் போடுறீங்கள, என்ன பண்ணுறீங்க? விவசாயம் நெல் தான், மருந்து அடிக்கிறீங்களே அடிக்கிறீங்களே அப்போ நீங்களாம் வந்து கண்டிப்பாக வந்து கெமிக்கல் கெமிக்கல்லாம் ராகுக்கு இதுதான். ஆ நீங்கள்லாம் வந்து சர்வீஸ் செய்யணும். கோவில் உழவார பணின்னு சொல்லுவாங்களே, அவசியம் செய்யணும் நீங்களாம். அது நீங்கள் என்ன பண்ணுங்கள், கிளம்பும்போது இங்கே ரெண்டு பேர் இருப்பாங்க உழவார பணி செய்கிறவங்க. நான் தகவல் சொல்கிறேன், முடிஞ்சால் தகவல் கொடுங்க. அங்கே எங்கன்னா உழவார பணி போனால் ஃபோன் பண்ணால் போய் கலந்துக்குங்க. ஆ யோகம்னு ஒன்று இருக்குமா, அதில் யோகி அவயோகின்னு ஒன்று வரும். நீங்கள் பிறந்த யோகி யோ யோகம் என்னன்னு யாருக்கும் தெரியாது இல்லையா?
சிவம் தான் சார்.
சிவம் சிவம் நாம யோகத்துக்கு யோகி என்ன அவயோகி என்ன? வேற யாருக்கு தெரிஞ்சவங்க மட்டும் கை தூக்குங்க.
சார் இதில் கண்டம் போட்டிருக்கு சார். யோகம்
ஆ வெறும் கண்டம். ஆ ஓகே ஓகே, கண்டம் ஓகே. நீங்களும் அதிகண்டமா? சந்திரன் யோகி, புதன் அகவயோகி, வெள்ளை கலர் சூப்பர். வஜ்ரம் உங்களுக்கு வந்து சந்திரன் யோகி, புதன் அவயோகி.
சந்திரன் ராகு இருக்கு சார்.
அதுதான் அந்த புதனுடைய நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தால் ஒரு மாதிரி வேலை செய்யும், சந்திரனுடைய நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தால் ஒரு மாதிரி வேலை செய்யும். மா இதுதான் முக்கியமான சப்ஜெக்டு. ஏன்னா நம்ம எடுக்கிற கிளாஸை முழுக்க முழுக்க ராகு பற்றி மட்டும்தான் எடுக்கிறோம். மீன ராசியில் உத்திரட்டாதி நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் இருக்குதுல்ல. இந்த ரேவதி நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம் சனியோடைய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் குருவோடைய நட்சத்திரம். இதில் யாருக்குன்னா இந்த சனியோ குருவோ புதனோ யோகியா இருந்திருந்தாருன்னு நீங்க இந்த காலகட்டத்தில் இந்த ராகு அது மேலே பயணிக்கிறார்ல, பெரிய யோகத்தை கொடுத்துருவார். புரியுதுங்களா? புரியல. யோகி அவயோகி நல்லா கேட்டுங்க, இல்லை பேப்பர்ல எழுதிங்க. கிழமை கிழமை, கிழமைக்கு கீழே ரெண்டாவது நட்சத்திரம்.
எழுதல சார்.
நட்சத்திரம் எழுதிங்களா? கிழமை, நட்சத்திரம், யோகம், கரணம், திதி. இது ஆர்டரா கொடுக்கல, நான் மாற்றி கொடுத்துருக்கேனே, ஆனால் கன்ஃபியூஷன் ஆகிடாதீங்க. திதிக்கு அப்புறம் தான் சார் யோகம் வரணும்னா சொல்லாதீங்க. கிழமை, நட்சத்திரம், யோகம், கரணம், திதி. இது எல்லாத்தையும் சைடில் நீங்கள் பிறந்த கிழமைக்கு நேராக கிழமை எழுதுங்க, நட்சத்திரத்துக்கு நேராக நட்சத்திரம் எழுதுங்க, தெரியாததை மட்டும் விட்டுருங்க.